ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தர்மவானங்கள் வீடு, மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். தனுசு ராசிக்கு வேண்டிய கிரகம் புதன். புதன் ஒரு நல்ல கிரகம். தனித்த புதன் சுபர், குருவுக்கு நிகரானவர். புதன் பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுமாங்க. அந்த புதன் மாதம் ஒரு ராசி மாறுறாரு. புதனுடைய பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவர் 2 வீட்டுக்கு அதிபதி. உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடு 10ஆம் வீடு, கலஸ்தர ஸ்தானத்துக்கும் சரி தொழில் ஸ்தானத்துக்கும் அவர் தான் முக்கியமானவர். ஒரு மனிதனுக்கு 2 முக்கியம், கலஸ்தரம் முக்கியம், கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் புதன் தான் வராரு. தொழிலுக்கும் அவர் தான் வராரு. நீங்கள் செய்கிற காரியத்துக்கு கர்மாவுக்கு அடிப்படை காரணம் புதன் தான். நீங்கள் ராசியில் பிறந்திருக்கீங்க, தனுசு ராசியில். ராசிங்கிறது என்ன? மனம், உடல் தான். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் என்ன தசாபுத்தி நடந்தாலுமே நீங்கள் பேசிக்காக செய்கிற காரியங்களுக்கு ராசி தான் பொறுப்பாகும். சரியா? எப்படி ஒரு தலைவன் பொறுப்பாரான ஒரு கட்சிக்கு, அது மாதிரி உங்களுக்கு 1000 தான் நல்லது கெட்டது நடந்தாலும் ராசி தான் அதுக்கு முக்கிய பொறுப்பு எடுக்குது. தனிப்பட்ட மனிதன் ஒருத்தர் தவறு செஞ்சாலுமே ஒரு நிர்வாகத்தில் நம்பர் 1ஆக இருக்கிறவர், அந்த நிர்வாகத்தின் தலைவனுக்கு தான் மொதல் பேர் போகும். கெட்ட பேர், கெட்ட பேரோ நல்ல பேரோ ஏதோ அவர் தான் அதை சார்ந்து இருப்பார், ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பார். அது மாதிரி தனுசுக்கு ரெஸ்பான்சிபிள் பர்சன் ராசி தான். சரியா? அதனால் நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் ராசி தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ். அதை வச்சு தான் உங்களை அளவு செய்யப்படுகிறது. உங்களை ஜோதிட ரீதியாக அணுகிறதுக்கு மொதல் காரணம் ராசி தான். அதுக்கு பிறகு தான் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம். ஓகே நேயர்களே, நிறைய சொல்லியிருக்கிறேன் நான், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ புதன் பொதுவாகவே வியாபாரத்துக்குள்ள கிரகம், தொழிலுக்குள்ள கிரகம், படிப்புக்குள்ள கிரகம், புத்திசாலித்தனத்துக்குள்ள கிரகம், தொழில்நுட்பத்துக்குள்ள கிரகம், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு மனிதனாக வாழ்கிறதுக்கு தேவையான அறிவை கொடுக்குற கிரகம், இயல்பை கொடுக்குற கிரகம், பன்முகத்தன்மையை கொடுக்குற கிரகம், பேச்சை கொடுக்குற கிரகம். ஒரு மனிதன் தன்னை அறிமுகப்படுத்துகிறதுக்கு பேச்சு வேணும். தன்னை அடையாளப்படுத்துகிறதுக்கு தான் யாருன்னு மற்றவங்களை ஷேர் பண்ணணும்னா மொதல் பேச்சு தான். ஹலோ அப்படின்னு சொல்கிறோம்னா அது அந்த ஹலோ என்ற வார்த்தையை சொல்கிறதுக்கே பேச்சு தான் முக்கியம். அந்த பேச்சுக்கு புதன் முக்கியமான கிரகமாக இருக்கிறாரு. புதன் ரிஷபத்துக்கு போகிறாரு, ரிஷப ராசிக்கு மாறுறாரு. 31/5/2024 வெள்ளிக்கிழமை அவர் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடத்துக்கு அவர் போகிறாரு. ரண ருண ரோகஸ்தானத்துக்கு போகிறாரு. புதன் ஒரு நல்ல கிரகம்தான். ரிஷப ராசிக்கு போகிறதுனால பொதுவாக நீங்கள் ஆள் விருப்பமுள்ளவராக இருப்பீங்க, மற்றவங்களுக்கு பிடித்தவராக இருப்பீங்க, புத்திசாலித்தனம் இருக்கும், சிந்தனையும் இருக்கும், சிந்தனை சிற்பியாக இருப்பீங்க. புதன் பொதுவாக ஒரு சிந்தனை சிற்பி உள்ள கிரகம்தான். அவர் அங்கே போய் ஒரு கூட்டணியில் சேர்றாரு. சுக்கிரன், குரு, சூரியன் கூட போய் சேர்ந்துடுறாரு. இது ஒரு நல்ல வகை தான். 4 கிரகங்கள் சேர்ந்து ஒரு சதுர்கிரக கூட்டணி அமைக்குது. ஆனால் அந்த கூட்டணி 6ஆம் இடத்துல அமையுது. அந்த இடம் அசுபஸ்தானம். 6ஆம் இடம் மறைவுஸ்தானம்.
மறைவு ஸ்தானத்தில் புதன் போகிறாரு. மறைந்த புதன் நிறைந்த பலன்களை கொடுப்பாருன்னு ஒரு பழமொழி இருக்குது. இருந்த போதிலும் வீடு கொடுத்தவன் ஆட்சிப்பட்டு தான் இருக்கான் சுக்கிரன். இருந்த போதிலும் சுக்கிரன் வந்து கண்ணு துலாம் சாரி தலம் தனுசு ராசிக்கு வந்து சத்துரு தான். 6 கூடியவன் 6ஆம் இடத்துல இருக்கான். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையில் தான் இருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. தனுசு ராசி நேயர்கள் இப்போ வந்து திரைமறைவில் தான் இருக்கிறீங்க. மெல்லவும் முடியாமல், துப்பவும் முடியாமல், எதுவும் செய்யவும் முடியாமல் கையில் கட்டப்பட்ட நிலையில தான் இருக்கிறீங்க. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. குரு பயிற்சி அந்த தடவை சரியில்லை. செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. செவ்வாய் பயிற்சி ஆகிறது ஒரு வகைக்கு நல்லது. சரி, 5ஆம் இடத்துக்கு போகிறாரு அவர். 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. 5ஆம் இடத்துல அவர் இருக்கிறது ஏதோ மத்திய பலனை கொடுப்பாரு. செவ்வாய் இதில் சேர்க்க வேண்டாம். இதில் புதனை பற்றி தான் நான் பேச போகிறேன். சரியா? புதன் அவர் வந்து ஒரு 15 நாளைக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 31/5/2024 14/6/2024 வரைக்கும், மே 31 ஜூன் 14 வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடம் சம்மந்தப்படுறாரு. விரைய ஸ்தானம் சம்மந்தப்படுறாரு. விரைய ஸ்தானத்தில் சம்மந்தப்படுறாருன்னு என்ன அர்த்தம்? செலவை கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். சுப செலவு கொடுப்பாரு. தெரிஞ்சே செய்வீங்க, அறிவுபூர்வமாக செய்வீங்க, அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக செய்வீங்க. ஏன்னா புதன் ஒரு அறிவு சார்ந்த கிரகம் அல்லவா, அதனால் அதை கொடுப்பாரு. 6ஆம் இடத்துல இருக்கிற புதன் அடுத்த வருட காலத்தில் என்ன செய்வார்னு பார்ப்போம். ஒரு 15-16 நாளைக்கு அவர் சில சாதக பாதங்களை கொடுப்பார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காது. அது சின்ன கிரகம் தான் புதன் வந்து. நவக்கிரகங்களே ரொம்ப சிறிய கிரகம் அவர் தான். இருந்தாலும் வலிமையான கிரகம். 17 வருடம் தசாபுத்தி இருக்குது புதனுக்கு. அவர் வந்து ஒரு இயல்பு நிலை மாதிரி தான் இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக ஆலோசனை பண்ணுவீங்க, திட்டங்கள் போடுவீங்க. மனதில் ஒரு தைரியம் இருக்கும். இருந்த போதிலும் முன்கோபம் இருக்கும். பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. சீக்கிரம் நண்பர் விஷயத்தில் முடக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடக்குன்னா என்ன? நண்பர்கிட்ட சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நண்பர் விஷயத்தில் நிதானமாக இருங்க. பிறர் விஷயத்தில் தலையிட வேண்டாம், குழப்பம் வரும். சரியா? தான் உண்டு தான் வேலை உண்டுன்றங்க. குறிப்பாக உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா உத்தியோகம் தான் 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல போதான் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் சில கலகத்தை உண்டாக்கிடுவார். சுக்கிரன் வேறு இருக்கிறாரு. அதனால் உத்தியோகத்தில் கலகத்தை உண்டாக்கி உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் ஒரு பிரச்சனை ஆக்கி விட்டுருவார். உடன் வேலை பார்க்குற பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். பெண்களால் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில அவப்பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா 6ஆம் வீட்டில் இருக்கிறவர் வந்து சில தடைகளையும் கொடுப்பார், மன அழுத்தத்தையும் கொடுப்பார். அது வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாமல் போயிடும். சரியா? வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைனா குடும்பத்திலும் பிரச்சனை வந்துடும். மனதில் ஒரு திருப்தி இல்லாமல் போயிடும். அன்றாட நடைமுறையில் நடக்கிற காரியங்களெல்லாம் சற்று தொய்வாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திட்டமிட்டு இருக்கணும், விடாமுயற்சியும் இருக்கணும். சரியா நேயர்களே? அதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவை நான் தனியாக போடுறேன். ஏன்னா புதன் வந்து நிர்வாகத்துக்கு உள்ள கிரகம் அவர் தான். வியாபாரம், நிர்வாகம், ஒரு மேனேஜ்மெண்ட்டு எல்லாத்துக்குமே அவர் தான் வருவார். அந்த காரகத்துவம் அவருக்கு தான் இருக்குது. அதனால் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, நிர்வாகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். போட்டி பொறாமையெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும்.
அதுபோக வியாபாரம் பண்ணுறதுக்கு அவர் தான் வருவார். ஏன்னா புதன் ஒரு வியாபார கிரகம். வியாபாரத்திலே லாபம் பெற்றது கடினமாக தான் இருக்கும். ஒரு ஸ்திரத்தன்மை இருக்காது. வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு ஸ்திரத்தன்மை இருக்காது. வணிகமும் அப்படி தான், ட்ரேடிங்கும் அப்படி தான். ஏற்றுமதியாக இருந்தாலும் சரி, இறக்குமதியாக இருந்தாலும் சரி, உள்நாட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி, சில ஸ்திரத்தன்மை இருக்காது. ஒரு ஸ்டெபிலைஸாக எதையும் கொண்டு போக முடியாது. சில சவால்கள் இருக்கும், போட்டி பொறாமை இருக்கும், சில இழப்புகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து பார்ட்னர்ஷிப்பு, அவங்க கூட சேர்ந்து அக்ரிமெண்ட் போடுறது, அவங்க விஷயத்தை நம்புறது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். பிறர் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடையத்தவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டம்பாங்க. அதனால் பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி ஈஸியாக சைன் பண்ணுறது, அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, படித்து பார்க்காம டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா டாக்குமெண்டேஷனுக்கும் உள்ள கிரகம் புதன் தான். பொதுவாக ஒரு பேப்பர் எடுத்து ஃபைல் பண்ணுறோம்னா அது புதனோட காரகத்துவம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு பேப்பர் எடுத்து பேனா எடுத்து எழுதுனாலும் புதனோட காரகத்துவம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ டேபிள் ஒர்க் பார்க்குற சம்மந்தப்பட்டது, சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளது, இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். சிஸ்டம் ரிலேட்டடாக அப்டேட் பண்ணுறது, காப்பி பண்ணுறது, மெயில் அனுப்புறது, பென்ட்ரைவரில் ஸ்டோர் பண்ணுறது, சேவ் பண்ணுறது, இப்படி நிறைய இதில் வந்து நிறைய தடங்கல்கள், பிரச்சனைகள் வரும். இந்த டிரான்சாக்ஷனில் வந்து பிரச்சனை இருக்கும். சரியா? நீங்கள் ரொட்டீனாக செய்வீங்க, அதெல்லாம் மற்ற நேரம் கரெக்டாக இருந்திருக்கும். இது மாதிரி நேரத்தில் இந்த ஒரு 15-16 நாளுகளுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதுபோக உங்களோட ஐடி கார்டு, பாஸ்போர்டு, விசா, ஏதோ உங்கள் முக்கியமான டாக்குமெண்ட்டை மறந்துடுவீங்க, எங்கேனாச்சும் மிஸ் ஆயிரும். அதெல்லாம் உங்களுக்கு சில துன்புறுத்தை கொடுக்கும். அது என்ன மனச்சங்கடத்தை கொடுக்கும். அது ஒன்றும் பெருசு பெரிய லெவலில் எங்கேயும் போக போகிறது கிடையாது. ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு இடத்துல தேடிட்டு இருப்பீங்க, அவசரத்துக்கு கையில் சிக்காமல் போயிடும். சரியா? இது எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே பொருளை போட்டுட்டு தேடிட்டு இருப்பாங்க. அப்புறம் எப்போ ஒரு நாள் வீடை மாற்றும் போது அந்த பொருள் கையில் கிடைக்கும். அது முக்கியமாக பார்த்தோம்னா சில டாக்குமெண்ட்டாக இருக்கும், போஸ்ட் ஆஃபீஸு பாஸ்புக்காக இருக்கும். இந்த நிறைய பேர் போஸ்ட் ஆஃபீஸ் பாஸ்புக்கை எங்கேயோ போட்டுட்டு தேடிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி தான் அந்த சம்பவங்கள் நடக்கும். இல்லைன்னா பேங்க் பாஸ்புக்காக இருக்கும், ஏடிஎம் கார்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. சரியா? கவனமாக வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டையும் சொல்லிக்கலாம். சரியா? அதுவும் வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு வருதுல்ல, கூட்டுறவுக்கு வருது, கூட்டுறவு கார்டு தானே அது, உணவு வழங்கல் தானே, சிவில் சப்ளைக்கு உள்ள கார்டு தான். ஓகே, what ever maybe documentation கடனை வச்சுக்கோங்க. படிக்கிற மாணவர்களுக்கும் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து தையல் கலைஞர்கள், கைத்தொழில் பார்க்குறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். திருமண உறவுகளில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி உறவுகளும் சில சந்திப்புகள், சச்சரவுகள் இருக்கும். ஏன்னா 7 கூடையவன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் வந்து சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. சரியா? அதனால் அதுவும் நல்ல விதமாக பார்க்கப்படாது. 7 கூடியவன் 6ஆம் இடத்துல இருக்கிறனால கணவன் மனைவி விஷயத்தில் சில அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால விரைவு இருக்கும், விரயம் இருக்கும். விரயம் வந்து விரைவாகவே இருக்கும். செலவுகள் வந்து சீக்கிரமாக செய்யும், செலவுகள் வந்து சீக்கிரமாக வரும், சீக்கிரமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல கிரக நிலைகள் வலுத்து இருக்குது. சுக்கிரன், சூரியன், புதன், குரு இந்த 4 கிரகங்கள் இருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. சரியா? தனுசு ராசிக்கு 6ஆம் இடம் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது, வலுவாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். கடன், நோய், எதிரி. கடன்கிறது என்ன? பணம் சம்மந்தப்பட்டது.
நோய், தேக ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, தேக ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அடுத்து எதிரி. எதிரின்னா என்ன? நம்ம தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடம், மற்ற இடங்கள், புது இடங்களில் ரொம்ப கவனமாக இருந்தோம்னா எதிர்ப்பு இல்லாமல் இருக்கும். சரி, அதுபோக வந்து படிக்கிற மாணவர்களும் கவனமாக இருக்கணும். படிப்பில் ஒரு ஆர்வம் கம்மியாக இருக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு சொல்கிறேன், ஆரம்ப கல்விக்கு இன்னும் ஸ்கூல் திறக்கலை, அடுத்த வாரம் தான் திறக்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஆரம்பமே வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். ஆர்வத்தோடு படிங்க. இருந்த போதிலும் அரசாங்க விஷயத்தில் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சூரியன் சுபத்துவமாக இருக்கிறனால அரசாங்க விஷயங்கள் கொஞ்சம் நட்பு நல்லபடியாக இருக்கும். கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுத்தீங்கன்னா கடன் ஈஸியாக தீராது. கடன் வாங்க வேண்டாம், கடன் கொடுக்க வேண்டாம். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. அது மாதிரி பேச்சில் வந்து ஒரு நிதானம் இருக்கும். சரியா? பேச்சில் வந்து நிதானம் இருக்கும். இருந்தால் நல்லபடியாக பேசுங்க. உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறனால உடல் சம்மந்தப்பட்ட தலைவலி, பித்தரோகம், உஷ்ணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருந்து எடுக்கும்போது நீங்களாக எடுக்காதீங்க, டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுங்க. நாள்பட்ட மருந்து எடுக்கிறவங்க ரொட்டீனாக எடுக்கலாம். இந்த சுகருக்கு ப்ரெஷர் எடுக்கிறவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை, அந்த மருந்து கண்டினியூவாக எடுக்கலாம். திடீர்னு இடையில கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா டாக்டரை பார்த்து மருந்து எடுங்க, நீங்களாக ஓரலாக எடுக்க வேண்டாம். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடுக்காதீங்க, செக் பண்ணிக்கோங்க. அது போக வந்து வேலை பார்க்குற இடத்துல கவனமாக இருங்க. வேலை பார்க்குற ஆளுங்க வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. சரியா? இதெல்லாம் வந்து யாருக்கு சொல்கிறேன்னா தொழில் முதலீட்டாளர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, ஓனர்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை ஆட்கள் வந்து ரொம்ப விரயம் பண்ணுவானுங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. நம்பிக்கை துரோகம்னா என்ன? ஓபி எடுப்பாங்க, கரெக்டாக ப்ரொடெக்ஷன் பண்ண மாட்டாங்க, கணக்கு வழக்கு எழுத மாட்டாங்க, அதனால் லாஸ் வரும். இதெல்லாம் சில நேரங்களில் கிரக நிலைகள் சரியில்லைன்னா வரும். சரியா? பொருள் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உங்கள் கூட்டாளிகிட்டும் சரி, தொழில் முறையிலும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். கால்கள் துளைகளில் வலி வரும். சில பேருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புதன் வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட கிரகம் தான், நரம்புக்கு அவர் தான் வருவார். நாள்பட்ட நரம்பு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த காலில் நரம்பு சுளுக்கிறது, நரம்பு சுருண்டு போகிறது, இதெல்லாம் சில பேருக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி வரும். நின்றுட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் இருக்கும். சரியா? அதுக்கு ஏதோ பேர் சொல்லுவாங்க, ஃபுர்கோஸோ ஏதோ சொல்லுவாங்க அந்த வியாதிக்கு பேர். அந்த பேர் நமக்கு வரமாட்டேக்கு. அந்த நரம்பு சுருண்டுரும். அந்த கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்களாம் இப்போ கொஞ்சம் சிவியராக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரியா நேர்களே? மன அழுத்தம் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா வீடியோ பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரே நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கானே, ஒன்றும் ஆக்கப்பூர்வமாக பேசலை அப்படின்னு நினைக்கிறீங்க. எனக்கு புரியுது. தனுசு ராசிக்கு எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன் நான், நூற்றுக்கணக்கில் போட்டிருக்கிறேன், நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறேன், தசாபுத்தி பலன் எல்லாமே சொல்கிறேன். இருந்தாலும் சில நேரத்தில் உண்மையை மறைக்கக்கூடாது. அதான் ஒரு ஜோதிடரோட கடமை. உண்மையை மறைச்சி உங்களை புகழணும், உங்களுக்கு நல்லது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத சொல்ல மாட்டேன் நான், இருக்கிறதா சொல்லுவேன். சரியா? 6ஆம் இடம் வலுத்து இருக்குது, அவ்வளோதான். அதாவது நமக்கு ஆகாத இடத்துல வந்து கிரகங்கள் நல்ல கிரகங்கள்லாம் போய் உட்காந்துருச்சு, அதுதான் பிரச்சனை. இந்நேரம் வந்து சூரியன் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அவர் சுபத்துவமாக இருக்கிறாரு இந்த வைகாசி மாதம் முழுக்க. அதனால் அரசியல் அரசாங்க தொடர்புல நல்லபடியாக இருக்கும். மற்ற விஷயங்கள் கொஞ்சம் ப்ரைவேட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அரசு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவு பெரிய ரிஸ்க் இருக்காது, டார்ச்சர் இருக்காது, மன அழுத்தம் இருக்காது. தனியார் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறையா இருக்கும். இங்கே தனியார் சம்மந்தப்பட்ட மக்களை தான் நிறைய மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அரசு சம்மந்தப்பட்டவங்க என்ன ஒரு 10% இருப்பாங்க. அரசாங்க அரசியல்வாதிகள், அரசாங்க தொடர்பில் வேலை பார்க்குறவங்க, அவங்களாம் ஒரு 10% இருப்பாங்க. 100க்கு 10 பேர் தான் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாமே தனியார் சம்மந்தப்பட்டவங்க தான். சரியா? தனித்தொழில், சுய தொழில், கைத்தொழில், பிஸ்னஸ்ஸு, மார்க்கெட்டிங்கு, ட்ரேடிங்கு இதில் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள மையப்படுத்தி பேசணும்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் வந்து அவரும் பெருச்சாராரு. அவரும் 31ஆம் தேதி தான் பெருச்சாராரு. ரெண்டு கிரகங்களுமே ஒரே நாள் தான் பெருச்சாராங்க. செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுறேன். அவர் 5ஆம் இடத்துக்கு தான் போகிறாரு. 5 கூடியவன் 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு வகைக்கு நல்லதான். இருந்தாலும் செவ்வாய் ஒரு பாவ கிரகம், ஒரு கோணத்துக்கு போகக்கூடாது. அதனால் அவருடைய நிலைப்பாடு சரியில்லை. ஸோ தனுசு ராசிக்கு இப்போதைக்கு கிரகங்கள் வந்து அந்தளவுக்கு ராசிக்கு வந்து நல்ல நிலைமையில் இல்லை. ஜூன் 2ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் வந்து 6ஆம் இடத்துல கொஞ்சம் உதயமாறாரு. ஜூன் 2ஆம் தேதி உதயமானார்னா ஓரளவு இயல்பு நிலைக்கு திரும்புவார் குரு பகவான். இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னு என்ன, 10ஆம் இடம், 12ஆம் இடம், 2ஆம் இடம் ஓரளவு நல்லபடியாக இருக்கும். தொழில், வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி, கையில் காசு பணம் ஓரளவு நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் இது மாதிரி கிரகங்கள் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால விரயம் கூடுதலாக இருக்கும். சரியா? புதன் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போனார்னா நிலைமை மாறும். ஸோ ஜூன் 14ஆம் தேதிக்கு மேலே நல்லபடியாக இருக்கும். நான் அதை தான் முதலே சொன்னேன். நான் 31 மே 31லேருந்து ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஜோதிடர் முறையில் தகவலை தெரியப்படுத்துகிறேன், எடுத்துக்கோங்க. சரியா? சரியாக இருக்கிறவங்க சரியாக எப்பயும் போல் ருட்டீனாக இருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சரியில்லாதவங்க கவனமாக இருந்துக்கோங்க. அப்படி தான் எடுத்துக்கணும், பலன்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் தனியாக சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஜாதகம் அமைப்பு இருக்குது. இருந்தாலும் ராசியால் அனைவரும் ஒன்றாக இணைக்கப்படுகிறீர்கள். தனுசு ராசின்னு ஒரு வட்டத்துக்குள்ளே வரீங்க, அந்த வட்டத்துக்காக தான் நான் பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். பரிகாரம் வந்து விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. சரியா? விநாயகர் பெருமானை தர்ப்பப்புல்லை போட்டு கும்பிடுங்க. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் போடுங்க. தர்ப்பப்புல் வேண்டாம், அருகம்புல். ஏன்னா தர்ப்ப வந்து ஒரு மகந்திரத்துக்கு தான் உள்ள இது, அதனால் அருகம்புல் மாலை போடலாம். துர்வா புல்லும் போடலாம், அது கிடைக்கிறதா சொல்ல முடியாது. தர்ப்ப அருகம்புல் மாலை விநாயகர் பெருமானுக்கு போட்டு கும்பிடுங்க, நல்லபடியாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஜனன சேனல் செக் பண்ணுறேன், அணுகுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். இப்போதைக்கு வந்து 2 பயிற்சி தான் நடக்குது. 31ஆம் தேதி செவ்வாயும் புதனும் பயிற்சி ஆகிறாங்க. அடுத்து வந்து அடுத்த மாதம் ஆனி மாதம், அதாவது ஜூன் 14க்கு மேலே சூரிய பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் நடக்கும். மற்றபடி பெருசாக பயிற்சி ஒன்றும் இல்லை. சனி பகவான் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கிறாரு. அவர் பாதசாரம் மாறுவார், வக்கரம் அடைவார். ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. அந்த வக்கரம் அடைகிறது தனுசு ராசிக்கு அந்தளவு சிறப்பாக இல்லை. 3ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடைகிறது நல்ல நிலைமையில இல்லை. அதுவும் ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம் அல்லவா. அவர் ஜூன் 30ஆம் தேதி வக்கரம் அடைஞ்சு அக்டோபர் 15 வரைக்கும் வக்கர நிலையில் தான் இருக்கிறாரு. அது ஒரு பயிற்சி இருக்குது, வக்கர பயிற்சி இருக்குது. வக்கரம் அடைஞ்சு 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு, 2ஆம் இடத்துக்கு வரல. நட்சத்திர வக்கர பயிற்சி அடைகிறாரு. நட்சத்திரத்தில் பின்னோக்கி வராரு. சதி நட்சத்திரத்திலிருந்து, சாரி, பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து சதய நட்சத்திரத்துக்கு வராரு. ஓகே நேயர்களே, அதுக்கு நான் வருகின்ற காலத்தில் போடுறேன் நான். இப்போதைக்கு இந்த புதன் 6ஆம் இடம் மையப்படுத்தி இந்த வீடியோ பதிவை போட்டிருக்கிறேன். சாதக பதங்களை சொல்லியிருக்கிறேன். நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.